பொருளாதாரமா அல்லது மன உளைச்சலா அல்லது செக்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களா? தீர்க்க முடியாத, அதாவது நோய்க்கு மருந்தே இல்லை, பரவாயில்லை, நோயோடு செத்து போயிடணும். ஏன் நம்முடைய சிஸ்டத்துல செக்ஸை பத்தி பேசினாலே மூஞ்சி சுழிச்சிருவாங்க, அல்லது அதை பேசக்கூடாது. ஆனா கவர்மெண்ட் நோட்டீஸ் போர்டில் போடுறாங்க, பப்ளிக்ல போடுறாங்க, பேசுங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு போடுறாங்க. எதை பத்தி? செக்ஸை பத்தியும் குடும்ப கட்டுப்பாட்டை பத்தியும் தகாத உறவு இருக்கக்கூடாதுன்னு பத்தியும் எய்ட்ஸை பத்தியும் நிறையா போட்டிருக்காங்க. அப்ப அதெல்லாம் பேசக்கூடாதா? இல்லை. வணக்கம், வாழ்க வெல்க வளர்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நான் கிளினிக்கல் சைக்காலஜிஸ்டா கவுன்சிலிங்ல நான் சந்திச்ச சில ஃபேமிலிகள், தனிநபர்கள், குடும்ப விவகாரங்கள்லாம் பார்த்த பின்னால இவ்வளவு அதிகபட்சமான, அதாவது கல்யாணம் பண்ணி மூணு மாசத்துல, ஒரு வருஷத்துல, ரெண்டு வருஷத்துல, அஞ்சு வருஷத்துல விவாகரத்து கோரி ஆண்களும் பெண்களும் கோர்ட்ல, போலீஸ் ஸ்டேஷன்ல, மியூச்சுவல் கவுன்சிலிங்ல குவிஞ்சிருக்காங்க. இந்த மூணு நாலு வருஷ காலகட்டங்கள்ல இது வந்து அப்படி ஜூம்னு மேலே போய்கிட்டு இருக்கும். டேட்டா அல்லது அது சம்பந்தப்பட்ட பதிவுகளை பார்த்தோம்னா இது இனியும் மேல்நோக்கு போகும் அப்படின்னு தோணுது. இதுக்கு காரணம் என்னவா இருக்க முடியும்? பொருளாதாரமா அல்லது மன உளைச்சலா அல்லது செக்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களா? எதுன்னு சொல்லி சர்வே பண்ண பின்னால என்னுடைய சிறிய நாலேஜில் அல்லது எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள்ல தொண்ணூறு சதமானம் டைவர்ஸ் நோக்கி போறதுக்கு என்னென்ன காரணம்னு அணுகுமுறையில பதிவு பண்ணி பார்த்தோம்னா முக்கியமான அம்சம் எதிர்பார்ப்புகள். எதிர்பார்ப்பு, எதிர்பார்ப்பு, எதிர்பார்ப்பு தான். எதிர்பார்ப்பு நிறைவாகாம போகும்போது அங்க விரக்தி, வேதனை, வெறுப்பு, கோபம், அகங்காரம் எல்லாம் தலையீடு வருது. தலையிட்டு அப்படி அப்படி பொங்கி வருது. காரணம், நான் எதிர்பார்த்ததும் வந்த விளைவுகளும் அல்லது வந்த ரிசல்ட்டும் மேட்ச் ஆகலை, அப்படி இப்படி இருக்குது. அதனால தாழாமை, ஒப்புக்கொள்ளாமை, நான் அக்செப்டன்ஸ் இதெல்லாம் வந்து ஒரு தகராறாக மாறிக்கிட்டு இருக்கிறதுல முக்கியமான பங்கு இந்த டிவோர்சஸ். சர்வே பிரகாரம் பார்த்தோம்னா அல்லது என்னுடைய அணுகுமுறையை பிரகாரம் பார்த்தோம்னா முக்கியமான காரணம் எதிர்பார்ப்புக்கு அடுத்த மாதிரி பணம் அல்லது செக்ஸ். என்னைய பொறுத்த வரைக்கும் நான் சந்திச்ச நபர்கள்ல பொருளாதாரம் நல்லா இருக்குங்க, ரெண்டு பேரும் படிச்சிருக்காங்க, ரெண்டு பேருக்கும் கலாச்சாரம் இருக்குது, நல்ல நண்பர்கள் இருக்காங்க, பெரிய இடத்து விவகாரம். அப்படி இருந்தும் ஏதோ ஒரு காரணத்துல அவங்களுடைய செக்ஸ், குடும்ப உறவு, படுக்கை அணுகுமுறை சரியா இல்லை. அதுதான் காரணம். நல்ல சாப்பாடு சாப்பிட்டவனுக்கு கடைசியில ஒரு ஊறுகாய் இல்லை, ஒரு அப்பளம் இல்லை, அல்லது கொஞ்சம் உப்பு குறவு கூடி போச்சுனாலும் அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவேன். ஏன்னா அவனுக்கு பசி அடங்கிருச்சு. உலகத்துல ரெண்டே ரெண்டு பசிங்க முக்கியமான பசி, இடுப்புக்கு மேல இடுப்புக்கு கீழே. இந்த ரெண்டு பசியும் ஆறிடுச்சுன்னா ப்ராப்ளம் இருக்காது அப்படின்னு சொல்ல ப்ராப்ளம் இருக்கும். ஆனா இது மாதிரி அடிக்கடி, அதாவது நம்ம நம்ம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு டிவோர்சஸும் மனக்குழப்பங்களும் ஸ்ட்ரெஸ்ஸும் அப்புறமேல் நிறையா டேப்லெட்ஸு அல்லது போதைப் பொருட்களும் அதுக்கு ஒரு பரிகாரமா வந்து சேர்ந்துருச்சு, ஆகிக்கிட்டு இருக்குது, நடந்துகிட்டு இருக்குது. இப்ப இதுக்கு என்னங்க வழி? ஒண்ணு, தீர்க்க முடியாத, அதாவது நோய்க்கு மருந்தே இல்லை, பரவாயில்லை, நோயோட செத்து போயிடணும். இந்த இருபத்தோராம் நூற்றாண்டுல மருந்தில்லாத நோய் இல்லை, நோய்க்கு மருந்து இருக்குது. அந்த மருந்தை நம்ம உபயோகப்படுத்துறதுக்கு சிறிய சங்கோஜம், ஒரு வெக்கம். ஏன் நம்முடைய சிஸ்டத்துல செக்ஸை பத்தி பேசினாலே மூஞ்சி சுழிச்சிருவாங்க, அல்லது அதை பேசக்கூடாது. ஆனா கவர்மெண்ட் நோட்டீஸ் போர்டில் போடுறாங்க, பப்ளிக்ல போடுறாங்க, பேசுங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு போடுறாங்க. எதை பத்தி? செக்ஸை பத்தியும், குடும்ப கட்டுப்பாட்டை பத்தியும், தகாத உறவு இருக்கக்கூடாதுன்னு பத்தியும், எய்ட்ஸை பத்தியும் நிறைய போட்டிருக்காங்க. அப்ப அதெல்லாம் பேசக்கூடாதா? இல்லை, இது பேச வேண்டிய விஷயம், தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம். நான் என்ன சொல்றேன், நீங்க இதை பத்தி கொச்சப்படுத்தாம பார்க்க முடியும்னா செக்ஸ் அணுகுமுறையில நம்ம கிட்ட எங்கேயோ குறவு இருக்குங்க. ஒரு பையன் கல்யாணமான முதல் நாளே உறவு கொள்ளாத காரணம் அந்த அம்மாவுடைய உடம்புல ஒரு வாடை தாங்க முடியாதது, உடம்பு மொத்தம் இன்னும் பேர் சொல்லி சொல்லக்கூடாது அந்த இடங்கள்ல கூட இருக்குன்னு சொல்றான் அவன். என்ன செய்வீங்க? கவுன்சிலிங் பண்ணலாம். யாரு? நான் பண்ண முடியாது. அப்போ கைனகாலஜிஸ்ட் கூப்பிட்டு அம்மா சொல்லுங்க இது மாதிரி, அதாவது உடம்புல எங்கெல்லாம் தேவையில்லாத அதை எடுத்துடணும், தேவையில்லாத முடிகளா இருக்கலாம், அதுதான் சொல்றேன் நான். அப்ப அதை பத்தி பேசுறதுக்கு ஆள் இல்லை, அதை பத்தி சொல்றதுக்கு வழி இல்லை, அம்மா அப்பாக்களுக்கு தெரியாது. என்ன பண்றது? கடைசியில இது மாதிரி தகராறு முடியாம இருக்கணும்னு சொன்னா இதை பத்தி கைனகாலஜிஸ்ட், அரசாங்கம், மருத்துவர்கள் கொஞ்சம் ஓப்பனா, அதாவது காலேஜ் லெவல் இல்லாம ஸ்கூல் லெவலில் ஆரம்பிச்சு எப்படி நம்முடைய உடம்ப வந்து சுத்தமா வச்சுக்கிறது. உண்மைங்க, ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு கைனகாலஜி சொல்றாங்க, பெண்கள் மாதவிடாயும் அல்லது பெண்களுக்கு சில நோய்கள் வர்றதுக்கு காரணம் அவங்க பாதுகாப்பு இல்லாத அல்லது பாதுகாப்பு குறைவான அல்லது சுத்தம் இல்லாத உடம்ப வச்சிருக்கிறதுனாலதான். அது என்ன உடம்புல எங்க எந்த பாகத்துல அப்படின்றது நான் சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது. ஏன்னா அதை பத்தி எனக்கு அதிகமா நாலேஜ் இல்லை, இருந்தாலும் சொல்லக்கூடாது. அதனால இதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு தாய் தந்தையர்கள் பெண்களையும் ஆண்களையும் அனுமதிச்சு ஒரு கவுன்சிலிங் போறது நல்லது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த கவுன்சிலிங் முடிஞ்சு அவங்க விவரமா வந்துட்டாங்க, தெளிவா இருக்காங்க, நோ ப்ராப்ளம். அப்புறம் செக்ஸ்ல குறைபாடுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆண்கள்ல எரக்டைல் டிஸ்பங்ஷன் அல்லது ஏர்லி எஜாகுலேஷன் அல்லது முழுமையடையாத ஒரு செக்ஸ் உணர்வு, இது மாதிரி வகை வகையா இருக்குது அவங்களுக்கு. அல்லது எல்லாம் நல்லா இருக்கும், குழந்தை பேர் வராது. இந்த எல்லா நோய்க்கும் மருந்து இருக்குது. நல்ல ஆண்ட்ராலஜிஸ்ட பாருங்க. ஆண்ட்ராலஜிஸ்ட், ஆண்ட்ராலஜி, ஆண்ட்ராலஜிஸ்ட். அதாவது நாற்பது வருஷத்துக்கு பின்னால கல்யாணமாகி ரெண்டு குழந்தை பிறந்ததுக்கு பின்னால செக்ஷுவல் டிஸ்சாட்டிஸ்பாக்சன் வந்து கவுன்சிலிங் பண்ணி தன்னுடைய உடம்பு உறுப்புகளை சரியா மெயின்டைன் பண்றதுக்கும் நல்ல செக்ஸ் உறவு வச்சுக்கிறதுக்கும் டாக்டர் கொடுத்த வழிப்பிரகாரம் நல்லான ஒரு ஆயிரம் பேர் இருக்காங்க. சத்தியம், உண்மை. அதனால இந்த உறவு நல்லா இருந்ததுன்னா, இதுல சாட்டிஸ்பாக்சன் ஆயிட்டான்னா ஆயிட்டால்னா குடும்பத்துல நெருடல்கள் குறைவா இருக்கும் நிச்சயம். ஏன்னா தாகம் தவிக்குதுங்க, வெயில் கொதிக்குதுங்க, தண்ணி இருக்குதுங்க, குடிக்க முடியல, பாதி குடிச்சு தண்ணி பிடிங்கிட்டீங்க, நீங்க பாட்டில் பிடிங்கிட்டீங்க, எப்படி இருக்கும்? அதான் உண்மை. இந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு இதுல இருந்து வெளியே வர்றதுக்கு நிச்சயமா மருந்து இருக்குது, மாத்திரைகள் இருக்குது, சில ஆபரேஷன் முறைகள் இருக்குது. இதை அணுகுமுறையா எடுத்துட்டு போய் உங்களுடைய செக்ஸுவல் இன்காம்பிடன்சி, இன்காம்பிடன்ட் ஆர் ஏதாவது குறைகள் இருந்தா சரியாக்குறது வழி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த வழிமுறையை பின்பற்றி குடும்ப உறவை வந்து நல்லா ஆக்கிக்கிறது சரியான முறைன்னு சொல்லி சொல்றேன் நான். அதனால இது நல்லா இல்லைன்னா பேசும்போது இலக்காரமா இருக்கும், ஆமா அப்படின்னு ஒரு குத்தலா சொல்லுவாங்க, கேட்டிருக்கேன். ஒரு நக்கலா சொல்லுவாங்க, இடிச்சுக்கிற மாதிரி இருக்கும். பத்து பேருக்கு முன்னால இதை சொல்லாமலே இடிச்சு சொல்லுவாங்க. புருஷனும் பொண்டாட்டிக்கும் தெரியும் யாரு என்ன சொல்றாங்கன்னு தெரிஞ்சிடும். ஒரு பொது நிகழ்வுல இது மாதிரி கணவன் மனைவி உறவை பத்தி இன்டைரக்டா பத்து பேர் முன்னால இடிச்சு சொன்னதை அந்த ஆளு வந்து குறிப்பிட்டு சொல்றாரு, பாருங்க இப்படி மனைவி பேசுனாங்க அல்லது இப்படி என் கணவர் பேசுனாங்கன்னு சொல்லி வந்திருக்காங்க. அதனால இது நிறைவு பெறணும், இது நிறைவு இல்லைன்னா அது குறைவாத்த இருக்கும்னு சொல்லிட்டு இதுக்கு வழிமுறைன்னு சொல்லியிருக்கேன். அணுகுமுறை ஈஸி, வெக்கப்பட தேவையே இல்லை, நிச்சயமா சொல்றேன். இதுக்கப்புறம் இன்னொரு பதிவு சொல்றேன், அந்த பதிவுல பாருங்க எப்படி ஒரு இயலாமை இருக்கிற ஒரு கணவன், தேவையில்லை ஒரு மனைவி எப்படி வாழ்க்கைய நல்லா சுகந்தமா கொண்டு போனான்றத சொல்லுவோம். ஓகேங்க, ரெடியா? வணக்கம். எல்லாமும் நீயே, எல்லோரும் நீயே. நல்ல விஷயங்களை பகிர்வது ஒரு தர்மம். பகிருங்கள், சப்ஸ்கிரிப்ஷன் பட்டனை அமுக்குங்கள்.